வணக்கம். இன்று நாம் குருவை பற்றி பார்ப்போம். குழந்தைகளுக்குரியது குரு. சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கிரகம். சூரியனிலிருந்து ஐநூறு மில்லியன் மைல் தொலைவிலிருந்து பன்னிரண்டு ஆண்டுகளில் சுற்றி வருகிறது. பத்து மணி நேரத்திற்கு ஒரு முறை சுழல்கிறது. பிரகாசமான மேன்மையான கிரகம். இதற்கு பதினோரு துணைக்கோள்கள் உள்ளன. கண்களுக்கு தெளிவாக தெரியும். புராணங்களில் குரு தெய்வீக ஆசான், ஞானம், நீதி, தர்மத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஜோதிடத்தில் குரு ஆன்ம உன்னதம், அதிர்ஷ்டம், செல்வம், சட்டம், கல்வி, மதம் ஆகியவற்றை கற்பிப்பது. வலுவாக இருந்தால் கடைசி நேரத்தில் காப்பாற்றும். பலவீனமடைந்திருந்தால் ஆடம்பரம், தவறான முடிவுகளை தரும். தனுசு மீன ராசியிலே ஆட்சி செய்யும் குரு கடகத்தில் உச்சம் பெற்று மகரத்தில் நீச்சமாகும். இது பயணம், தாராள மனம், நம்பிக்கை ஆகியவற்றை ஊக்குவிக்கும். கல்லீரல் நலம், குதிரை, யானை, மயில், கோயில், நீதிமன்றம், பெரிய திட்டங்கள் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. வளம், மரியாதை, ஆன்மீக முன்னேற்றத்தின் குறியீடாக குரு விளங்குகிறது. இதன் எண் மூன்று, நிறம் மஞ்சள், ரத்தினம் புஷ்பராகம். இத்துடன் குருவை பற்றிய விவரங்களை முடித்துக்கொள்வோம். மீண்டும் சனியுடன் அடுத்த வீடியோவில் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.